மக்களுக்கான கோரிக்கைகளாக இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக நமது அரசுக்கு தெரிவிக்க சில கோரிக்கைகள் உள்ளன. திருவண்ணாமலை மாநகராட்சி பகுதிக்குள் வார்டு எண் ஒன்று, ஆறு, ஏழு, பதினாலு, இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஆறு, அதாவது மலையடி ஓரம் வசிக்கின்ற மக்களை தொடர்ந்து சிறிது சிறிதாக கொன்று குவிக்கின்ற மாவட்ட நிர்வாகமும் உயர்நீதிமன்றமும் தனது போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏன்னா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் இங்கே குடியிருந்து வருகிறார்கள். அவர்கள் குடியிருப்புக்கு குழாய் இணைப்பு, மின் இணைப்பு எல்லாம் பெற்று இரண்டு மூன்று தலைமுறைகளாக வாழ்ந்து வருகிறார்கள். அந்த மக்களை கார்ப்பரேட் முதலாளிகளுக்காக விரட்டி அடிப்பது என்பது எந்த வகையில் நியாயம்? ஆகவே மாவட்ட நிர்வாகமும் உயர்நீதிமன்றம் சொல்லிவிட்டது, ஆணையிட்டுள்ளது என்று சொல்லுகிற போக்கையெல்லாம் மாற்றிக்கொண்டு மக்களுக்காக நிற்க வேண்டும். அடுத்ததாக திருவண்ணாமலை மக்களின் பிரதிநிதிகளான அண்ணன் மதிப்புக்குரிய கு பிச்சாண்டி அவர்களும் மதிப்புக்குரிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களும் உடனடியாக இந்த பிரச்சனையில் தலையிட்டு மக்கள் மக்களிடம் இருக்கின்ற அந்த அச்சத்தை போக்க வேண்டும். இல்லை என்றால் திருவண்ணாமலை கோவிலை தொல்பொருள் துறை எடுத்தபோது நடத்தப்பட்ட போராட்டங்களை திருவண்ணாமலை நிர்வாகம் எதிர்கொள்ள வேண்டும் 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 என கேட்டுக்கொண்டு உடனடியாக மக்களின் அச்சத்தை தீர்க்க மாவட்ட ஆட்சியர் உதவிட வேண்டும் என்று இந்த கோரிக்கையை மக்கள் கோரிக்கைகளாக இந்த பொதுக்கூட்டத்தின் மூலமாக முன்வைக்கின்றோம். அடுத்து திருவண்ணாமலை மாநகராட்சி ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு உச்சநீதிமன்றம் தீர்மானித்த தினக்கூலி ரூபாய் எழுநூற்றி இருபத்தி ஐந்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். மாநகராட்சியாக வளர்ச்சி அடைந்த பின்பு ஆண் தொழிலாளர்களை உடனடியாக அதிகப்படுத்த வேண்டும் என்று இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக திருவண்ணாமலை மாநகராட்சியை கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக மிக முக்கியமானது தென்னக ரயில்வே மற்றும் அருமை அண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை அவர்களின் கவனத்திற்கு திருவண்ணாமலையிலிருந்து அதிகாலை நாலரை மணிக்கு புறப்படுகின்ற அந்த தொடர்வண்டி ரயிலில் தண்ணீர் பற்றாக்குறை தொடர்ந்து இருந்து கொண்டே வருகிறது.
அரக்கோணத்தில் இருந்து செல்பவர்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை, உடனடியாக கம்பெனியில் இறங்கிடுறாங்க. திருவண்ணாமலையில் இருந்து செல்பவர்கள் இயற்கை உபாதைகளுக்காக சென்று பார்க்கும்போது அந்த கரி கழிவறையில் தண்ணீர் வரவில்லை. வழிநெடுக ரயில்வே ஊழியர்களிடம் கேட்டபோது திருவண்ணாமலை ரயில்வே ஸ்டேஷனில் தான் அந்த தண்ணியை நிரப்பி அனுப்ப வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். ஆகவே அருமை அண்ணன் சி என் அண்ணாதுரை அவர்கள் இந்த ரயிலை விடுவதற்கு எவ்வளவோ அரும்பாடுபட்டார். கூடுதலாக கவனம் செலுத்தி அந்த ரயிலில் தண்ணீரை நிரப்பி அனுப்ப வேண்டும் என்று இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.